படித்ததில் பிடித்தது. உங்களுக்கு இந்த story கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தனுக்கு மிகப்பெரிய லட்சியம் இருக்குது. ஆனால் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு அவன் முழு முயற்சி போடுறானா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் லட்சியத்தை அடையணும் லட்சியத்தை அடையணும்னு வாயில் சொன்னால் பத்தாது, அதுக்கான முழு உழைப்பையும் போட்டுட்டு நீ லட்சியத்துக்காக ஆசைப்படணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனால் இங்கே பல பேர் வந்து வாய் சொல்ல தான் சொல்கிறாங்களே தவிர முழு முயற்சி எடுக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லிக்கிட்டோம். அது நமக்கு தேவையில்லாத டாபிக். ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ரெண்டு கோடாரி டெய்லியும் வேட்டைக்கு ஆளுக்கு ஒரு திசையில் போகிறாங்க. சரிங்களா? நாள் முடிவில் ஒரு கோடாரி ரொம்ப களைப்படைஞ்சி ரொம்ப கம்மியான அளவு தான் விறகு எடுத்துகிட்டு வருது. ஆனால் இன்னொரு கோடாரி கொஞ்சம் கூட களைப்படையாமல் அளவுக்கு அதிகமாக விறகு எடுத்துகிட்டு வருது. இது எப்படி நடக்கு அப்படிங்கிறது ரெண்டு கோடாரிக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அதில் அந்த கோடாரி சொல்லுது, நீ ஓய்வே இல்லாமல் வெட்டிக்கிட்டே இருக்கியா, அப்போது அதனால தான் நீ களைச்சி போகிறேன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்ச நேரமாவது ஓய்வெடு. நமக்கு அதிகமான குவான்டிட்டி வேணுங்கிறது உண்மை தான், ஆனால் ஓய்வு ரொம்ப முக்கியம். அப்படின்னா தான் அதுக்கடுத்து ஓடுறதுக்கான தெம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோடாரி சொல்லுது. அதுக்கு அந்த கோடாரி, ஓகே நீ சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு நிறைய விறகு வேணுமே, நான் ஓய்வு எடுக்கிற டைமில் கூட ஒரு பத்து விறகு வெட்டிடுவேன்ல, இது நீ ஓய்வு எடுக்க சொன்னால் அந்த டைம் எனக்கு வேஸ்ட் ஆகும்ல, அப்படி இல்லை உடம்புக்கு தேவையான புத்துணர்ச்சியாக அந்த கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுக்கும், தயவு செஞ்சு ஓய்வு எடுத்துகிட்டு வெட்டு, அப்போ தான் உனக்கு வந்து குவான்டிட்டி நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த கோடாரி, ஓகே நான் இதை நாளைக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காட்டுக்குள்ளே போகுது. அது சொன்ன மாதிரியே ஓய்வு எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு வெட்டி எடுக்குது. நாள் முடிவில் பார்த்தா அப்போவும் அது கம்மியாக தான் வெட்டியிருக்கு. அந்த உற்சாகமான கோடாரி அதிகமாக வெட்டி வந்திருக்கு. இப்போவும் அதுக்கு என்னடா இது, அவன் சொன்னதை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணோம், ஆனால் நம்ம குறையா தான் வெட்டியிருக்கோம், அவன் நிறையா வெட்டியிருக்கானே, இது எப்படி நடக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் மார்க் அந்த மண்டையில் வருது. ஓகே, நாளைக்கு தந்திரமாக அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவன் என்ன செய்கிறாங்கிறத மொதல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுது. மறுநாள் அதுக்கே தெரியாமல் அது பின்னாடி ஒளிஞ்சு நின்று அது செய்கிற விஷயங்களை இது கவனிக்க ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணுதுன்னா, அரை மணி நேரம் வெட்டுது, அரை மணி நேரம் ஓய்வு எடுக்கு பார்த்தீங்களா, அந்த டைமில் அடுத்து வெட்டத்துக்கு தேவையான அந்த கத்தியை கூர்மைப்படுத்துது. ஏன்னா கோடாரியை பொறுத்த வரைக்கும் கூராக இருந்தால் மட்டும்தான் ஸ்பீடாக வேகமாக எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான மரமாக இருந்தாலும் வெட்டும். இது நிஜமான உண்மை இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை அதை புரிஞ்சுட்டு கரெக்டாக அந்த ஓய்வு டைமை யூஸ் பண்ணி அதை தீட்டி எடுக்குது.
ஸோ எண்டில் என்ன ஆகிடுது? அரை மணி நேரம் ஓய்வு எடுத்த மாதிரியாச்சு. ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் வெட்டுற மரங்களை ஸ்பீடாக வெட்டவும் முடிஞ்சுது அதால். ஸோ இதான் விஷயம் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஓய்வு எடுக்காத கோடாரி புரிஞ்சுக்குது. ஸோ இது எல்லாமே வெறும் இந்த கோடாரிக்கான விஷயம் மட்டும் கிடையாதுங்க, மனுஷங்களுக்கான ஒரு விஷயமும் கூட. நீங்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையை, ஒரு கோலை, உங்கள் விருப்பமான ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக போராடுறீங்க. அதுக்கு நீங்கள் முழு முயற்சி போடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனையோ பேர் முயற்சியே போடாமல் நான் தான் பெரிய ஆளுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் முழு முயற்சி போட்டுட்ருக்கீங்க. ஆனால் ஒரு கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல், மனசை கொஞ்சம் கூட சாந்த நிலைக்கு கொண்டு போகாமல் எப்போ பார்த்தாலும் படிக்கணும் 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 அப்படிங்கிற மனநிலையோட தயவு செஞ்சு படிக்காதீங்க. அது கண்டிப்பாக ஆரோக்கியமான படிப்பாகவும் இருக்காது. உங்கள் கோலுக்கு அது கொஞ்சம் கூட ஹெல்ப்பும் பண்ணாது. நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நிதானமாக தெளிவாக யோசிங்க. டைம் ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே நான் அதை படிக்கணும், இந்த டைம் நான் ஓய்வு எடுக்கணும், இந்த டைம் நான் கண்டிப்பாக தூங்கணும், இந்த டைம் நான் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பான ஒரு டைம் ஒதுக்கி ஒரு ஓய்வு உங்களுக்கு உடம்பு கொடுக்கும்போது மட்டும்தான் உங்கள் உடம்பும் சரி மூளையும் சரி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கொஷின் படிக்கிற இடத்துல நல்ல ஓய்வுக்கு அப்புறம் படிக்கும்போது நாலு கொஷினாக உங்களால் கண்டிப்பாக படிக்க முடியும். ஸோ நீங்கள் புத்திசாலி தான், ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தோட உங்கள் கோலையும் உங்களால் அடைய முடியும் அப்படின்னா நல்ல ஓய்வால் மட்டும்தான் முடியும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நிதானமாக தெளிவாக முடிவெடுங்க. ஆர்ப்பாட்டமாக பண்ணுறதுனால எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயமா நடக்க வாய்ப்பே இல்லை. ஒரு நல்ல ஓய்வு உங்கள் ஆரோக்கியம், உங்கள் படிப்பு, உங்கள் கோல் மூணுமே உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அதுக்காக ஒரே ஓய்வு எடுக்கிறவனை பற்றி பேசலைங்க. எடுக்கிற ஓய்வுக்கும் ஒரு அளவு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துறவனுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். புரிஞ்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.